மண்ணரிப்பா மீனரிப்பா, நீடாமங்கலமா பீடாமங்கலமா, இளவு ஒரே குழப்பமா இருக்குது. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாரதி ராசாவா பாரதியாரா, ஐயோ அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி. இன்னைக்குடா மக்களின் பிரச்சனையை மக்களின் வழியை இதயத்திலிருந்து மொழியாக எடுத்து பேசாதவன் எப்படா இந்த நிலத்துல தலைவனா இருக்க முடியும்? ஒருத்தர் துண்டு சீட்டு, ஒருத்தர் துண்டு சீட்டு, மீதி மூணு பேரும் முழுச்சீட்டு. இவரு ஒரு கௌரவத்துக்கு மறைச்சு வச்ச. ஆக அந்த வகையிலே இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், அதுக்குள்ள பாத்துடுறாரு. இவர் பரவாயில்ல, இவர் பரவாயில்ல, என்ன இளமை புகுத்தி விடும்ட்டு போயிடுறாப்ல. இன்மை இன்மை புகுத்தி விடுமே, இளமை புகுத்தி விடும்னு. இன்னொரு இப்போ ஒருத்தர் நம்மால் வந்திருக்கான், நம்ம உடன் பிறந்தவன், பெரிய சீட்டு இங்க இருந்து எடுக்கிறாப்ல. எடுத்து மண்ணரிப்பா மீனரிப்பா, நீடாமங்கலமா பீடாமங்கலமா, இளவு ஒரே குழப்பமா இருக்குது. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாரதி ராசாவா பாரதியாரா, ஐயோ அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி. நாமக்கல் வரல, சென்னை மாகாணம் வரல, மகாணம் ஆயிருது. என்ன ஒன்றும் என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆனா ஒண்ணு தெரிஞ்சிருச்சு, வசமா சிக்கிக்கிட்டோம்னு மட்டும் தெரிஞ்சுக்கிச்சு. இதுல காலங்காலமாக வஞ்சித்து வீழ்த்தி ஏமாத்தி எதை சொல்ல, நீ வேணா போய் திராவிடர்கள்ட்ட இன்னைக்கு டிஎம்கே இதுல போய் பேச, இந்த பக்கத்து விட்டு பசுமாடு கண்ணு ஓட்டுருக்குன்னு சொல்ல, பெரியார் தான் காரணம்ன்றான். சொல்லிடுறாங்க, சொல்லாம சொல்லிடுறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரே பிரசவத்துல நாலு குழந்தையாமுங்க, பெரியார் தான் காரணம். எங்க ஐயா சொன்ன மாதிரி நம்மளமா அம்மனமா தெரிஞ்ச மாதிரி அவன் தான் நமக்கு கோமணம் கட்டி விட்டங்க மாதிரி. ஏய், இவர் உட்கார்ந்து இருக்கும் போது, ஐயா ராமசாமி என்கிற பெரியார் உட்கார்ந்து இருக்கும் போது பக்கத்துல பேரறிஞர்னு ஒருத்தன் அண்ணா இருந்தாப்புலப்பா, ரெண்டு எம்ஏ படிச்சிருந்தாப்புல, அன்பழகன், நெடுஞ்செழியன், முதுகலை படித்து விட்ட ஆகச்சிறந்த அறிஞர்கள் உட்கார்ந்து இருந்தாங்க பக்கத்துல. அவர்களை யார் படிக்க வச்சது? யார் படிக்க வச்சது? டேய், இன்னைக்கு உலகத்திலே உலகத்திலே ஆல்பர்ட் சுவீசர் சொல்றான், அவன் மூன்று மூன்று துறைகளில் முனைவர் பட்டம் பெற்று நோபல் பரிசு பெற்றவன், அவன் மிகப்பெரிய மேதை. அவன் சொல்றான், நான் வாழ்நாள்ல எவ்வளவோ புத்தகங்களை படிச்சிருக்கேன், ஆனா இந்த மாதிரி மனித வாழ்க்கைக்கு நன்னெறி சொன்ன ஒரு நூலை நான் படிச்சதே இல்லைன்னு. அது நமது பாட்டனார் எழுதின திருக்குறள் தான். அந்த திருக்குறளை அவன் எழுதுனது சும்மா ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு இருக்குங்கிறான். அது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுன்னு நம்ம சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான். அது ஐயாயிரம் கூட இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். அது ஏதோ கரையம் அடிச்சது போக போய் போய் நம்ம பாட்டனார் கந்தப்பனார் எடுத்துட்டு வந்து எல்லிஸ்ட்டை கொடுத்து அதை அச்சில் ஏற்றி நமக்கு வந்து ஏதோ வச்சிருக்கோம். அதுல பாரு, இன்னைக்கு இத்தனை பெரிய பேரறிஞர்கள், முதுகலை படித்தவர்கள், தாய் தமிழிலே ஆய்வறிஞர்களாக வந்தவர்கள்லாம் சொற்பிழை, பொருள் பிழை, கருத்து எதுவுமே இல்லையே, எழுத்துப்பிழை எதுவுமே இல்லாம ஒருத்தன் எழுசீர் விருத்தத்துல இவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்லிட்டானே. நான் கூட சொல்லுவேன், பெருமாள் கூட ரெண்டு அடியில உலகத்தை அளந்தாருன்னு இருக்கு, எங்க பாட்டனார் ஒன்னே முக்கால் அடியிலே உலகத்தை அளந்துட்டாரு அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு நெறியை எழுதி தந்தவனை யார் படிக்க வச்சது? வள்ளுவனே வியப்பென்றால் அவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த ஆசிரியன் யார்? கம்ப ராமாயணம் என்ற காப்பியத்தை பதினைந்தே நாளில் கம்பர் பெருந்தகை பாடியிருக்கான். அப்படின்னா அவனுக்கு இருக்கிற அறிவு என்ன? கடல்ல தண்ணியை கரண்டி தள்ளி ஊத்துன மாதிரி கொல்லி சொல்லிட்டு பாடிட்டு போயிருக்கான். இப்ப அவனுக்கு எவன் சமைச்சு சொல்லி கொடுத்துருப்பான்? எங்க அவ்வைக்கு யாரு? வல்ல வாரான், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின். நல்ல சாப்பிட்டது செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்றா, நோய் வராது, அதுக்கு எந்த மருந்தும் தேவைப்படாது அப்படின்னு பாடுறான். இது நல்லா தான் எழுதியிருக்கான், சின்னதாக தான் எழுதியிருக்கான், அதுவே சிரிச்சு. அது அவ்வை வாரா அந்த கிழவி, வல்லுவன் நல்லா தான் எழுதியிருக்கான், பெருசா எழுதியிருக்கான், பிள்ளைய கஷ்டப்படுவாங்கன்னு பசித்து பூசி. அது பெரிய மாத்திரையா இருக்கு, உருட்டி ஒரு கேப்சூல் அடைச்சு கொடுத்துட்டு போயிட்டான். எங்களை போய் ஒன்றும் தெரியாதுங்கிறது, நாகரிகமற்ற கூட்டம்ங்கிறது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று நல்ல இயல்பு இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் அறிவியல். அறிவியலை பாடியிருக்கான் இளங்கோவடிகள். அதை தாசி கதைன்ட்டு போயிட்டான் திராவிடை. அது விபச்சாரி கதை. இதை நம்பிட்டான். தமிழ்ல என்ன இருக்குது? ஒண்ணுமில்ல. அதை நம்பி கொடுமையை கொடுமை நிகழ்ந்துருச்சு தமிழ் பேரினத்திற்கு. எல்லா உரிமையும் இழந்து தட்டுக்கட்டு தவித்து போய் நிற்கிறது. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் காலடியில் குறுகி ஒன்றரை கோடி வட இந்தியர் வந்திருக்கு. ஏற்கனவே நிலமும் அதிகாரமும் நம்மகிட்ட இல்லை. நம்ம வந்து ஒன்னிலிருந்து ஆரம்பிக்கல, ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டியது இருக்கு. தாய் மொழியில் அகரத்திலிருந்து ஆனாவிலிருந்து எழுத தொடங்க வேண்டியது இருக்குது.